வணக்கம் மொட்டைப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும் இப்படி விஷ் பண்ணால் அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கிரிக்கெட் தான். நம்ம வந்து கிரிக்கெட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று இல்லைன்னா ரெண்டு இல்லை மூணு அந்த மாதிரி தான் போடுவோம் அதிகபட்சமாக. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேயே ஒரு 3-4 வீடியோ போட்டுருவோம். அதுக்கு என்ன ரீசன்னா நம்ம புண்ணியவான்கள், நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட பேட்ஸ்மேன் புண்ணியவான்கள் தான் அதுக்கு காரணம். பர்டிகுலராக ரோஹித் சர்மா, தென் கோலி, கில்லு இவங்களுடைய சொதப்பல்கள் தான் வந்து இந்த வீடியோங்களுக்கு காரணம். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபாலோ ஒன் ஆயிருக்க வேண்டியது. உங்களுக்கே தெரியும், டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஃபாலோ ஒன்னா என்னென்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு டீம் அடித்த ஸ்கோருடைய I think 55-60% something, அதில் வந்து கீழே குறைவாக நம்ம அடித்தோம்னா உடனே ஃபாலோ ஒன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி ஃபாலோ ஒன் ஆடணும்னா வந்து ஏற்கனவே விக்கெட்லாம் லைனாக விட்டு திருப்பியும் நம்ம இன்னும் 1.5 நாள் இருக்கும்போது நம்ம இறங்கணும்னா கடகடன்னு இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே 6 விக்கெட் விட்டுருவோம். நாளைக்கு காலையில் உள்ள ஒரு 4 விக்கெட்டும் விட்டு ஆல் அவுட் ஆகிட்டு ஆஸ்திரேலியா வின்னுட்டு வந்திருப்போம். ஸோ அதை தவிர்த்துருக்கோம். அதை தவிர்க்கிறதுக்கு பெருசாக வந்து ஹெல்ப் பண்ணது யாருன்னா ஜடேஜா. கேஎல் ராகுல் பேர் சொல்ல மாட்டேன், அவர் பேட்ஸ்மேன், அவரோட வேலை அதுதான். அவர் அடித்தது 84, ஓகே அது விடுங்க. ஜடேஜா, நிதிஷ் ரெட்டி, தென் வந்து ஆகாஷ்தீப், பும்ரா, இந்த 4 பேருக்கும் தான் வந்து அந்த பெருமை போய் சேரும். சரிங்களா? இவங்க 4 பேருமே வந்து போலிங்லேயும் அவங்க வேலையை பண்ணாங்க, ப்ளஸ் பேட்டிங்லேயும் பண்ணியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டரில் இருக்க பேட்ஸ்மேன்ஸ் வந்து மொத்தமே 2, 3, 4 இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் இவ்வளோதான் ரன்னுங்களே. அவங்க அட்டன் பண்ண பாலும் அவ்வளோதான், ரன்னும் அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் வந்து அதிகப்படியான ரன், கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் 5 பேர் தான் அடிச்சிருக்காங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸே வந்து என்னென்னா பேட்ஸ்மேன்லாம் வந்து இவங்கள பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு வந்து கமெண்டேட்டர்ஸே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. பட் அதுக்கும் சில காரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிதிஷ் ரெட்டி அண்டு ஆகாஷ்தீப் வந்து உண்மையிலேயே இந்திய அணிக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர்கள், நல்லா அவங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது இந்திய அணிலன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள்லாம் வந்து ஒரு ஸ்குவாட்லேயே வந்து ஒருத்தர் தான் ஆல்ரவுண்டர் இருப்பார், மீதி 3 பேருக்கு வந்து பேட்டே பிடிக்க தெரியாது லாஸ்ட்டில் இருக்க பவுலர்களுக்கு. அந்த மாதிரி இந்தியன் டீமில் இருந்திருக்காங்க, எல்லாருமே தெரியும் உங்களுக்கு. ஜாம்பவான் கபில் தேவ் ஆரம்பித்து அவர் ஆல்ரவுண்டர், அடுத்து ஜவஹர் ஸ்ரீநாத், அஜித் அகர்கர், ஜாகிர் கான், அப்புறம் பார்த்தீங்கன்னா இர்ஃபான் பதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு. இப்போ லாஸ்ட்டாக ஹர்திக் பாண்டியா, ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே இருக்காங்க. பட் இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸாக இப்போது நல்ல ஒரு ஆல்ரவுண்டராக வந்திருக்காங்க. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்டேட்டர்ஸே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பேட்ஸ்மேன் வந்து இவங்க பார்த்துக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே நிதிஷ் ரெட்டி கேமை வேணால் பார்த்து கற்றுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒன்லி ஸ்டெம்புக்கு ஒரு பால் மட்டும் தான் இன்றைக்கி ஆடினார். அவர் 67, 69 பால் அட்டன் பண்ணியிருக்காரு.
ஆனால் பார்த்தீங்கன்னா அவுட் சைடு பாலோ இல்லை பவுன்சர் பாலோ எதையுமே அவர் டச்சே பண்ணல, ஃபுல்லாக மிஸ் பண்ணார். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடுற ஜா, நான் விட்டுனே இருக்கேன், பவுலர்ஸ் வந்து டயர்டாகினார். அதுதான் பண்ணணும். ஆனால் அதை நம்ம கோலியும் பண்ண மாட்டார், ரோஹித் சர்மா பண்ண மாட்டார், கில்லு பண்ண மாட்டார். ஏன் அப்படின்றது தான் தெரியல. நான் அதான் ஏற்கனவே 2 நாளாக கமெண்ட் போதுங்களே, விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெம்பு தான் இருக்குது, அதை விட்டு 7வது 8வது ஸ்டெம்பில் வர பாலை போய் அட்டன் பண்ணிருக்காரு, அவருக்கு ஏன் அந்த வேலை தெரில அப்படின்னு சொல்லிட்டுலாம் வெறுப்பாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, பட் வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்க போலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீட் பண்ணிட்டு வருவாங்க எதிர்த்தரப்பு பேட்ஸ்மேனுக்கு வந்து என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படின்றத. பட் ஆனால் லாஸ்ட் 5 பேர் டெய்லர்ஸ் வந்து அவங்க ரீட் பண்ண விட்டுட்டாங்க. அதனால தான் வந்து அவங்க இன்றைக்கி ஆடிட்டு இருக்காங்க. சரிங்களா? சரி, எது எப்படியோ ஃபாலோ அவனை தவிர்த்துருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து பொறுப்பாக ஆடணும். ரோஹித் சர்மா, கோலி, கில் இவங்க எல்லாருமே பொறுப்பாக ஆடணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க, நிறைய பேர் இருக்காங்க உள்ளே வர்றதுக்கு. சரிங்களா? ஸோ நம்ம பழக்கமாக புலம்பி தான் ஆக முடியும். நம்ம ஃபோன் பண்ணி அவங்கள சொல்ல முடியாது. அவங்க நல்லா விளையாடி அவங்க தான் பரிசும் பணமும் அள்ளிட்டு போக போகிறாங்க. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.